Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் கேப், அதாவது பேக் வந்து அதிகமாக இருக்கும், ஃப்ரண்ட் வந்து கம்மியாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த மேலே ஷோல்டர்லேருந்து மிட் பாயிண்ட், அதாவது நிப்பிள் பாயிண்ட் அளவு எவ்வளோ வைக்கலாம், எந்த பாடி சைஸ்க்கு எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நிப்பிள் பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பட்டி ஜாயிண்ட் அதுக்குள்ள கேப்பு எந்த பாடி சைஸ்க்கு எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃப்ரண்ட் கேப் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு தேவையான அளவு என்னன்னு பாருங்கள். லென்த்து வந்து 14.5, ஷோல்டர் வந்து 16, அப்பர் செஸ்ட் வந்து 39, மிடில் செஸ்ட் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு, இடுப்பளவு பார்த்தீங்கன்னா 36, ஆம்கோல் வந்து 18, ஸ்லீவோட லென்த்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு, ஸ்லீவோட ரவுண்டு 14 இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக்கு பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு, பேக் நெக்கு வந்து 9, ஷோல்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நிப்பிள் பாயிண்ட் வந்து 10.5 இன்ச்சு, அந்த நிப்பிள் பாயிண்ட்லேருந்து பட்டி ஜாயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு. நம்மளுடைய கடையில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து நேரடியாக ஷோல்டர் வந்து நிப்பிள் பாயிண்ட் அளவையும் அதிலிருந்து பட்டியோட ஜாயிண்ட்டுக்கும் கேப் இருக்குது பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சையும் நேரடியாக அளவு எடுத்துருவாங்க. நீங்கள் இந்த மாதிரியும் அளவு எடுக்கலாம். அப்படி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத ஃபுல்லாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க, இந்த அளவு வச்சு எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம வந்து ஓப்பன் சைடு வந்து அந்த பக்கம் வச்சுக்கிறேன், ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேக் சைடு தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். மடிச்சு தைக்கிறதுக்கு பாருங்கள், கீழ் பக்கம் பாருங்கள், ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். பாருங்கள், ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு. ப்ளவுஸோட லென்த்து பாருங்கள், நமக்கு 14.5 இன்ச்சு. 14.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. அதில் வந்து தையலுக்காக 1/2 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ இந்த ரெண்டு மார்க்லேயும் நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். அடுத்து ஷோல்டரோட ஃபுல் லென்த்து பாருங்கள், நமக்கு 16 இன்ச்சு. 16 ரெண்டாக பிரிச்சுருங்க, 8 இன்ச்சு வரும் நமக்கு. 8 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சு அப்பர் செஸ்ட்டு, 36 விட நமக்கு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா சைடில் வந்து நம்ம 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிடுறோம். 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணியாச்சு. மீதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 6.5 இன்ச்சு இருக்குது. கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா நமக்கு 39 இன்ச்சு அப்பர் செஸ்ட்டு, சரிங்களா? அப்போ நம்ம கழுத்து அகலம் எவ்வளோ வைக்கலாம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 3 ஒரு பாயிண்ட் வைக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம 3.5 இன்ச்சு இருக்குது, அது வந்து ஷோல்டர் அகலம் அப்படி இருக்கட்டும். இந்த பக்கம் பாருங்கள், நம்ம 3 ஒரு பாயிண்ட் வச்சுருப்போம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா கழுத்தோட இறக்கத்தில் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பின்கழுத்து இறக்கம் பாருங்கள், நீங்கள் வந்து கிராஸாக அளவு எடுத்திருந்தீங்கன்னா இங்கேருந்து இப்படி கிராஸாக வைக்கணும். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்திருந்தீங்கன்னா இந்த மார்க்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அளவு எடுக்கணும், சரிங்களா? நான் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் அளவு எடுத்துக்கிறேன். அதனால் பாருங்கள், ரெடி அளவுலேருந்து கரெக்டாக 9 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன். பாருங்கள், 9 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு டிச்சிங்காக ஒரு 1/4 இன்ச்சு மேல் பக்கம் வச்சு மார்க் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி இங்கே பாருங்கள், நம்ம 3 ஒரு பாயிண்ட் வச்சுருப்போம். இந்த இடத்துல 1/4 இன்ச்சு கூட்டி 3.25 ஒரு பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணிடுங்க. பாருங்கள், இதை ஸ்கேல் வச்சு பாக்ஸ் மாதிரி போட்டு விட்டுடலாம்.
மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்து பேக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரவுண்ட் நெக்கு தான், நம்ம ரவுண்டு வரைஞ்சி விட்டுடலாம். பாருங்கள், ரவுண்டு வரைஞ்சி விட்டாச்சு. அடுத்து பாருங்கள், ஆம்கோல் இறக்கம் மார்க் பண்ணுறதுக்கு அப்பர் செஸ்ட் வந்து 39. இதை 6ஆக பிரிங்க, 6.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. 6ஆக பிரிச்சிங்கன்னா நமக்கு 6.5 வரும். 6 வச்சு மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரைட் டைம் போட்டிருக்கேன். ஷோல்டர் அகலம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மொத்த அகலம் 6.5 இன்ச்சு இருக்குது. கீழ் பக்கமும் 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு மார்க்கையும் ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். பாருங்கள், இந்த ரெண்டு மார்க்லையும் ஸ்ட்ரைட் லைன் போட்டோம். அடுத்து பாருங்கள், மார்பு சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்கு அப்பர் செஸ்ட் வந்து 39 + 4 43. இதை நம்ம 4ஆக பிரிச்சுருங்க, 10.75 வரும். சரிங்களா? அந்த 10.75 அப்படி இந்த இடத்துல வச்சிடலாம். பாருங்கள், இந்த இடத்துல 10.75 நம்ம அப்படி வச்சு மார்க் பண்ணிடுங்க. கீழ் பக்கமும் பாருங்கள், நம்ம 10.75 தான் வைக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம ஃப்ரண்ட் கேப்பு ப்ளவுஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு இதில் தான் முக்கியமான மெத்தட் இருக்குது. அது எப்படின்னு பாருங்கள். இப்போ நமக்கு வந்து இடுப்பு வந்து 36. இதை பார்த்தீங்கன்னா பேக்கில் வைக்கும்போது என்ன வைப்பாங்கன்னா 16 18 18 36 வைப்பாங்க. அப்போ 18னா அதில் பாதி பாருங்கள் 9 இன்ச்சு வைப்பாங்க. அடுத்து டாட்டுக்காக ஒரு 6 இன்ச்சு வச்சுட்டு இந்த இடத்துல என்ன செய்வாங்கன்னா இங்கேருந்து இந்த மார்க்குக்கு மார்க் போட்டுருவாங்க. சரிங்களா? அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது. இந்த 1 இன்ச்சு கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 1 1 சேர்ந்து தான் நமக்கு 2 இன்ச்சாக ஃப்ரண்ட்டில் வந்து கேப் கிடைக்கும். அதனால் இடுப்பு அளவு கரெக்டாக 4ஆக பிரிச்சுட்டு அதில் 1/2 இன்ச்சு சேர்த்து ஆட் பண்ணக்கூடாது. இந்த மார்பு சுற்றளவு 10.75 வைக்கும் பார்த்தீங்களா, அந்த 10.75 அப்படியே கீழ் பக்கமும் மார்க் பண்ணணும். சரிங்களா? பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிட்டேன். இடுப்பளவை 4ஆக பிரிச்சுட்டு அதில் ஒரு பகுதியை வச்சுட்டு 1/2 இன்ச்சு சேர்த்து இப்படி கிராஸாக மார்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணக்கூடாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக தான் நம்ம கட் பண்ணணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த மார்க்லேருந்து இந்த மார்க் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 6 இன்ச்சு இருக்குது. அந்த 6ஓட சென்டர் பாருங்கள் 3 இன்ச்சு. 3 இன்ச்சில் மார்க் பண்ணிடுங்க. அந்த 3 இன்ச்சை இந்த பக்கமாக அப்படி வச்சுருங்க. மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் எங்கே ஜாயிண்ட் ஆகுதுன்னு பாருங்கள். கரெக்டாக வளை வச்சுட்டு இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுது. வளைவு ட்ரா பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு ஆம்கோல் பாருங்கள் 18 இன்ச்சு. 18ல் பாதி பாருங்கள் நமக்கு 9 வரணும். இந்த இடத்துல நமக்கு 9 இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். பாருங்கள், பாருங்கள், நமக்கு கரெக்டாக 9 வந்துருச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி நான் இன்னொரு பாடி சுற்றளவு வந்தேன் பார்த்தீங்கன்னா, அப்பர் செஸ்ட்டை 6ஆல் டிவைட் பண்ணேன், நமக்கு வந்து ஆம்கோல் வந்து கரெக்டாக வரல, குறைஞ்சா வந்துச்சு, அதிகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன நம்ம பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த 39 சைஸ் பாடிக்கு கரெக்டாக 15 18 இன்ச்சு தான் ஆம்கோல் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சு இருக்கும், சிலவங்க பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு இருக்கும், சிலவங்களுக்கு 16 அப்படி அந்த மாதிரி வித்தியாசங்கள் மாறும். அதனால் என்ன பண்ணணும்னா மார்க் பண்ணிவிட்டு ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கணும். இதே இது அதிகமாக வேணும்னா கீழ்ப்பக்கம் மார்க் பண்ணிக்கணும், கம்மியாக வேணும்னா மேல் பக்கம் 1/2 இன்ச்சு மேல் பக்கம் வச்சு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம பேக் சைடு மார்க் பண்ணிக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், டாட் மார்க் பண்ணுறதுக்கு சைடில் இந்த 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு கேப் விட்டுட்டு இங்கே எவ்வளோ இருக்கும் பாருங்கள், கேப்பு 9.5 இன்ச்சு இருக்குது. அதில் பாதி பாருங்கள், 4.75 4.75 மார்க் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் பாருங்கள், ப்ளவுஸோட உயரத்தை பொறுத்து நம்ம டாட் பண்ணணும். 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு, இதுக்கு மேலே வந்து உயரம் வந்து வைக்கக்கூடாது. பேக் டாட்டோட உயரத்தை நான் 3.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டுருங்க. பாருங்கள், பேக் சைடு வந்து கம்ப்ளீட்டாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து பாருங்கள், பேக் நெக் இறக்கத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல ஒரு சிஸ்டம் மார்க் பண்ணுறோங்க, இந்த இடத்துலையும் ஒரு சிஸ்டம் மார்க் பண்ணுறோங்க. பாருங்கள், பேக்கோட சேஃப் எவ்வளோ அழகாக நச்சுன்னு வந்திருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கணும். சரிங்களா? அடுத்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், பேக் சைடு வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. பேக் சைடு கட் பண்ண பீஸை அப்படியே திருப்பி போட்டுருங்க. பாருங்கள், ஓப்பன் சைடு அந்த பக்கம் இருக்குது, ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்குது. இதை இந்த மாதிரி நாலாக ஃபோல்டிங் பண்ணிடுங்க. இதை வந்து ஆம்கோல் பார்த்தீங்கன்னா நமக்கு 18 இன்ச்சு. இந்த கிளாத்து பத்துமா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு பாருங்கள். 18 ரெண்டாக பிரிச்சுருங்க. 9 இன்ச்சு, 1 இன்ச்சை மைனஸ் பண்ணிடுங்க, 8 இன்ச்சு வரும். ப்ளஸ் 1.5 இன்ச்சு நம்ம தையலுக்காக சேர்க்கணும். சரிங்களா? எக்ஸ்ட்ரா துணிக்காக. அப்போ நமக்கு 9.5 இன்ச்சு வரணும். பார்த்தீங்களா, இதோட கேப் வந்து 9.5 இன்ச்சு வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கரெக்டாக 9.5 இன்ச்சு இந்த இடத்துல இருக்குது. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு நல்லா வேறு வச்சு நீ விட்டுருங்க. பாருங்கள், இந்த கிளாத் வரதை நம்ம இந்த மார்க் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து பாருங்கள், கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா இது லைனிங் ப்ளவுஸ், அதனால் 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. ஸ்லீவோட லென்த்து பாருங்கள், நமக்கு 8 இன்ச்சு. பாருங்கள், 8ல் ஒரு மார்க் பண்ணிடுங்க. அதிலிருந்து தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு மார்க்லையும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுடலாம்.
அடுத்து பாருங்கள், ஆம்கோல் வந்து நமக்கு 18 இன்ச்சு. இதை ரெண்டாக பிரிச்சோன்னா 9 மைனஸ் 1, சரிங்களா? 8 இன்ச்சு வரும். அந்த 8 இன்ச்சை இங்கேருந்து மார்க் பண்ணுங்கள். பாருங்கள், 8 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. அந்த 8 ரெண்டாக பிரிச்சிருங்க, 4 வரும். அந்த 4 இங்கேருந்து பாருங்கள், இந்த லைன்லேருந்து இந்த பக்கம் மார்க் பண்ணிடுங்க. இதுதான் நமக்கு ஆம்கோல் இறக்கம், சரிங்களா? இப்போ நம்ம இந்த மார்க்கு இந்த மார்க்கையும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுடலாம். பாருங்கள், ஸ்ட்ரெயிட் லைன் போட்டேன். இப்போ பாருங்கள், ஸ்லீவோட ரவுண்டு நமக்கு 14 இன்ச்சு. இதை ரெண்டாக பிரிச்சிருங்க. பாருங்கள், 7 இன்ச்சு வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிடுங்க. இது பார்த்திங்கன்னா பெரிய சைஸு. சின்ன சைஸ்னால் நம்ம 1.25 இன்ச்சு வைப்போம், பெரிய சைஸ்னால் 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்குக்கு வளைவு ட்ரா பண்ணி விட்டுடலாம், சரிங்களா? அதே மாதிரி ஃப்ரண்ட் கவர் தட்டுக்கும் வளைவு ட்ரா பண்ணி விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், இந்த மார்க்கு இந்த மார்க்கையும் ஸ்கேலை வச்சு லைன் போட்டுடலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா துணிக்காக மார்க் பண்ணிடுங்க. ஆம்கோல் வந்து நமக்கு 18 இன்ச்சு. இதிலிருந்து இது வரைக்கும் 18 இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கரெக்டாக நமக்கு 9 வந்துடுது. 18 இன்ச்சு கரெக்டாக வந்துடும், சரிங்களா? இப்போ நம்ம பேக் வெட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மார்க்கை கழிச்சிட்டு இந்த மாதிரி வச்சு பாருங்கள், அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், நமக்கு இந்த இடத்துல பாருங்கள், சிசர் மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக நமக்கு ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கம்ப்ளீட்டாக மார்க் பண்ணிட்டோம். கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், அந்த 1.5 இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டு அப்படியே வளைவு கட் பண்ணி கொண்டு வந்துங்க. இந்த இடத்துலையும் கட் பண்ணி விட்டுடலாம். இந்த இடத்துல சிசர் மார்க் போட்டுருங்க. ஆம்கோல் சைடும் ஒரு சிசர் மார்க் போட்டுருங்க. சென்டர்லேயும் சிசர் மார்க் போட்டு விட்டுருங்க. பாருங்கள், ஸ்லீவை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல ஒரு சிசர் மார்க் போட்டுருங்க. இந்த சிசர் மார்க் போட தான் ஸ்லீவோட ஃப்ரண்ட் சைடு, சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி ஒட்டு கொடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டு கொடுத்துட்டு இந்த ஃப்ரண்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி இப்படி வளைச்சி விட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும், சரிங்களா? பாருங்கள், நம்ம பேக்கும் ஸ்லீவும் கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் போட போகிறோம். கிராஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து பார்க்கணும். பாருங்கள், இது கிராஸு, இது கிராஸ், சரிங்களா? இந்த பேக் பீஸ் எடுத்து கரெக்டாக இந்த மாதிரி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா கிராஸில் வச்சுட்டேன் நான்.
ஃபஸ்ட்டு நாம் பாருங்கள், பேக் சைடை கரெக்டாக அதுக்கு நேராக ஒட்டி பேக் சைடை ஒட்டி ஒரு லைன் போட்டுருங்க. அடுத்து பாருங்கள், கழுத்தை ஒட்டி ஒரு மார்க் பண்ணிட்டுருங்க. இது வந்து கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், நம்ம பேக் சைடு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கட் பண்ணிட்டுருக்கணும். சைட்லேயும் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டுருங்க. அடுத்து பாருங்கள், ப்ளவுஸோட லென்த்தை இந்த இடத்துல மார்க் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், மார்க் பண்ணியாச்சு. இது வந்து ப்ளவுஸோட ஃபுல் லென்த்து. சரிங்களா? இந்த பக்கம் தையலுக்காக 1 இன்ச்சு விட்டுருப்போம், அதையும் மார்க் பண்ணி விட்டுருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தையலுக்காக 1/2 இன்ச்சு விட்டுருப்போம் ஷோல்டரில், அதையும் மார்க் பண்ணி விட்டுருங்க. மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், ஃப்ரண்ட் நெக் இறக்கம். ஃப்ரண்ட் நெக் இறக்கம் பாருங்கள், நமக்கு 7.5 இன்ச்சு. சரிங்களா? அந்த 7.5 பாருங்கள், தையலுக்காக மார்க் பண்ணியிருப்போம், அதுலேருந்து கரெக்டாக வைங்க. 7.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக 1/4 இன்ச்சு மேல் பக்கம் சேர்த்து மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போ 1/4 இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்கன்னா அதில் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுருங்க. கழுத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா நம்ம 3 ஒரு பாயிண்ட் வச்சோம். இந்த இடத்துலையும் 1/4 இன்ச்சு கூட்டி சேர்த்து 3.25 ஒரு பாயிண்ட் வச்சிடணும். சரிங்களா? வச்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வளைவு ஸ்கேல் எடுத்து ரெண்டு வளைவு வரைஞ்சி விட்டுடலாம். பாருங்கள், வளைவு ட்ரா பண்ணியாச்சு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மிட் பாயிண்ட் அளவு நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து அளவு எடுத்திருந்தாங்க. அதோட அளவு பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு. சரிங்களா? பாருங்கள், இந்த ரெடி அளவுலேருந்து 10.5 இன்ச்சு வைக்கிறேன். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு அளவு எடுத்துருந்தாங்க. பாருங்கள், 3 இன்ச்சு ரெடி அளவு, தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட். சரிங்களா? இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுருங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கோட லென்த்து. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு மட்டும் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த இடத்துல கிராஸ் 2 இன்ச்சு, சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு. சரிங்களா? இந்த இடத்துல வைக்கக்கூடாது, இந்த இடத்துல வைக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா பேக்கில் 3 ஒரு பாயிண்ட் வச்சுருப்போம். கரெக்டாக அந்த 3 ஒரு பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணிடுங்க. இதோட அப்பர் செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 39 இன்ச்சு. சரிங்களா? 39 இன்ச்சுக்கு நம்ம டாட் எவ்வளோ வைக்கணும் பார்த்தீங்கன்னா 1.75 இன்ச்சு வைக்கலாம். சரிங்களா? 1.75 மார்க் பண்ணிடுங்க. இந்த இடத்துலையும் 1.75 மார்க் பண்ணிடுங்க.
சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், நான் உங்களுக்கு அதை டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ ஒரு அப்பர் செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 33 30 இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இடுப்பளவு பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சு இருக்குது. என்ன பண்ணுறாங்க, 30ஐயும் 24 மைனஸ் பண்ணுறாங்க, 6 இன்ச்சு வருது. சரிங்களா? இதை வந்து ரெண்டாக பிரிச்சிங்கன்னா நமக்கு 3 இன்ச்சு வருது. இந்த 3 இன்ச்சு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பக்கம் 1.5 இன்ச்சு டாட் பிடிக்காங்க, இந்த பக்கம் 1.5 இன்ச்சு டாட் பிடிக்காங்க. நல்லா பாருங்கள், 30 இன்ச்சு பாடிக்கு இந்த பக்கம் 1.5 இன்ச்சு இந்த பக்கம் 1.5 இன்ச்சு எப்படியா செட் ஆகுமா? கண்டிப்பான முறையில் செட் ஆகாது. சரிங்களா? 30 இன்ச்சு பாடிக்கு டாட் வந்து நீங்கள் 1 இன்ச்சு தான் வைக்கணும். இதை உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக பாருங்கள். 30 இன்ச்சு பாடிக்கு 1 இன்ச்சு டாட், அதாவது அந்த பக்கம் 1 இன்ச்சு இந்த பக்கம் 1 இன்ச்சு. அதே இது 33 இன்ச்சு இருந்துச்சுன்னா பாருங்கள் 1.25 இன்ச்சு டாட்டு, அதாவது இந்த பக்கம் 1.25 இன்ச்சு அந்த பக்கம் 1.25 இன்ச்சு. அதே இது 35 இன்ச்சு அப்பர் செஸ்ட் இருந்துச்சுன்னா 1.5 இன்ச்சு. சரிங்களா? இந்த பக்கம் 1.5 இன்ச்சு அந்த பக்கம் 1.5 இன்ச்சு. அதே இது 38 இருந்துச்சுன்னா 1.75 இன்ச்சு. சரிங்களா? 38 39 இருந்துச்சுன்னா 1.75. அதே 40 இருந்துச்சுன்னா 2 இன்ச்சு வைக்கலாம். அதாவது இந்த பக்கம் 2 இன்ச்சு அந்த பக்கம் 2 இன்ச்சு. 44க்கு நம்ம 2.5 இன்ச்சு கிட்ட வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் டாட் பண்ணணுமே தவிர இடுப்பை இதை மைனஸ் பண்ணிவிட்டு அதில் பாதி வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சு பாடிக்கு 3 இப்போ ஒன்றா பிரிச்சிங்க, 3 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 1.5 1.5 வச்சு டாட்டு கண்டிப்பான முறையில் நீங்கள் வைக்கவே கூடாது. சரிங்களா? 30 இன்ச்சு பாடிக்கு இந்த 1.5 இன்ச்சு வச்சிங்கன்னா கப்போட ஷேப் அது பார்த்தீங்கன்னா பெருசாக அது கொல கொலன்னு துணி தொங்கிட்டோம். சரிங்களா? 30 சைஸுக்கு நீங்கள் 1 இன்ச்சு தான் வைக்கணும். இந்த இடுப்பளவையும் அப்பர் செஸ்ட்டையும் கழிச்சிட்டு இந்த மாதிரி மார்க்குகள் பண்ணக்கூடாது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதோட லென்த்து, அதாவது இந்த இடத்துல இருந்து இந்த லென்த் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம பாடியோட சைஸை பொறுத்து அப்பர் செஸ்ட்டை பொறுத்து மாறுபடும். பாருங்கள், 30 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு வைக்கணும். அதாவது இந்த இறக்கம் பார்த்தீங்கன்னா 30க்கு 2.5 இன்ச்சு வைக்கணும். 33க்கு 2.75 கிட்ட வைக்கலாம். 35க்கு இதோட கேப்பு 3 வைக்கணும். சரிங்களா? 40க்கு 3.75 வைக்கலாம். சரிங்களா? நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு வச்சுக்கிறோம். இது வந்து 39க்கு. சரிங்களா? 44க்கு இது 4 இன்ச்சு கேப் வைக்கலாம். சரிங்களா? சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், அதையும் நான் உங்களை சொல்கிறேன். அப்பர் செஸ்ட்டு 39ன்னு வச்சுக்கோங்களேன். மிடில் செஸ்ட்டு 40 இருக்கும். இதில் மிடில் செஸ்ட்டு 40 தான் இருக்குது. அதை 4ஆல் பிரித்தா நமக்கு பாருங்கள், 4ஆக பிரிக்கிறாங்க, 10 வருது. அந்த 10 இஞ்சை அப்படிங்கிறத வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வச்சுட்டு நான் சும்மா சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? வைக்கிறாங்க. அடுத்து அதை ரெண்டாக பிரிக்காங்க. ரெண்டாக பிரிச்சாங்கன்னா நமக்கு எவ்வளோ வருது? 5 வருது. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு 4.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறாங்க. சரிங்களா? 4.25 இன்ச்சு லென்த்து வைக்கிறாங்க. 4.25 இன்ச்சு லென்த்து வைக்கவே கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி தப்பையும் நம்ம பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் அவங்களுடைய பாடியிலேருந்து அளவு எடுத்துடணும். சரிங்களா? மேலே ஷோல்டர்லேருந்து நிப்பிள் பாயிண்ட் அளவு எடுத்து அந்த நிப்பிள் பாயிண்ட்லேருந்து பட்டியோட லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம அளவு எடுத்துடணும். சரிங்களா?
இப்போ நம்ம டாட் மார்க் பண்ணிட்டோம். பாருங்கள், ஸ்கேலை வச்சு கரெக்டாக இந்த இதுலேருந்து இந்த மார்க்குக்கு வளைவு ட்ரா பண்ணி விட்டுடலாம். அதே மாதிரி பாருங்கள், இங்கேருந்து அந்த மார்க்குக்கு இங்கே ஒரு மார்க் பண்ணிட்டு பார்த்தீங்களா, அதுக்கு மார்க் பண்ணி விட்டுடலாம். இந்த மார்க் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரவுண்டாக தான் அப்படி வரணும். அதை ரவுண்டாக எப்படி வெட்டுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஃப்ரண்ட் மார்க் பண்ணிட்டோம், கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வெட்டக்கூடாது, வளைவாக வெட்டணும். சரிங்களா? பாருங்கள், ரவுண்டில் வளைவாக வெட்டிட்டு அது ரவுண்டு எப்படி ஷேப் இருக்கோ அதே வளைவில் அங்கே நிற்கும் அந்த மார்க் நேராக வெட்டிட்டுருங்க. சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு மார்க்கில் ஒரு சேர் மார்க்கு, நடு சென்டரில் ஒரு சேர் மார்க் பண்ணிடுங்க, சைட்லேயும் ஒரு சேர் மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த நடு சென்டர் மார்க்கை இந்த மாதிரி மடித்து பார்க்கணும். வளைவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள், ஃப்ரண்ட் வளைவு எப்படி இருக்கோ அதே மாதிரி கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஃப்ரண்ட் வளைவு நேரம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த இடத்துல விரலை வச்சு நல்லா நீ விட்டுருங்க. சரிங்களா? இதுதான் பாருங்கள் மிட் பாயிண்ட் சென்ட்ரல் அளவு. சரிங்களா? அதை சென்ட்ரல் நேராக மார்க் பண்ணிட்டுலாம். மார்க் பண்ணியாச்சு, மார்க் பண்ணி விட்டுடலாம். அதே மாதிரி பாருங்கள், கொக்கி பட்டி டாட் மார்க் பண்ணிடலாம். கொக்கி டாட் மார்க் பாருங்கள், இந்த ரெண்டு மார்க்குக்கும் நடு சென்டரில் வரணும். இதோட கேப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு இருக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டுக்கும் நடு சென்டரில் வரணும், 1.5 இன்ச்சு இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும். சரிங்களா? 2 இன்ச்சு இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த டாட்டை வந்து பக்கத்தில் கொண்டு வந்துடுறாங்க. பக்கத்தில் கொண்டு வந்தீங்கன்னா ஷார்ப்பாயிரும், நல்லாவே இருக்காது. இது பெரிய சைஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 1.5 இன்ச்சும் இந்த இடத்துல 2 இன்ச்சு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கேப் இருக்கணும். சரிங்களா? அடுத்து நம்ம ஃப்ரண்ட் கவர் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ஃப்ரெஞ்ச் கவர் வச்சு இப்படியே வளைவு ட்ரா பண்ணி விட்டுட்டு அதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிடுங்க. பாருங்கள், ஃப்ரெண்டோட ஷேப் வந்து எவ்வளோ நச்சுன்னு வந்திருக்கும் பாருங்கள். அடுத்து நம்ம பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டி கட் பண்ணுறது பாருங்கள், பேக் பீஸ் மேலே இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸை கரெக்டாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எடுத்து வச்சிட்டேன்.
பாருங்கள், சைடில் வந்து நேராக இருக்குது, ஃப்ரண்ட்லேயும் நேராக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு நேராக வந்தால் தான் ஃப்ரண்டில் வந்து கேப் ப்ளவுஸ் கட் பண்ண முடியும். சரிங்களா? நீங்கள் இடுப்பளவு அளந்துட்டு பாருங்கள். இடுப்பளவு அளந்தீங்கன்னா இந்த லைன் வந்து வந்தோடனே இப்படி வச்சுட்டு இப்படி கிராஸாக வெட்டுவீங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க, ஃப்ரண்ட்டை வந்து எவ்வளோ வரணும், இடுப்பு வந்து 36. அப்போ ஃப்ரண்டில் இந்த பக்கம் 9 இன்ச்சு வரணும், அந்த பக்கம் 9 இன்ச்சு வரணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இங்கேருந்து அளப்பீங்க. 3 ஒரு பாயிண்ட்டு இந்த பக்கம் எவ்வளோ இருக்கும் பாருங்கள், கரெக்டாக 9 இன்ச்சு இந்த இடத்துல இருக்குது. அப்போ என்ன செய்வோம், 9 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இந்த பக்கம் வளர்த்து விடுவீங்க. அப்போ பாருங்கள், பேக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து இப்படி போகுது, பேக்கு வந்து இப்படி வருது. சரிங்களா? இப்படி வெட்டுறாங்க சாய்வலாக. இதை எக்ஸ்ட்ரா அந்த பக்கம் வளர்த்து விட்டுட்டு இதை இந்த பக்கம் இப்படி பண்ணுறாங்க. ஒரு ரயில்வே தண்டவாளத்தில் பார்த்தீங்கன்னா நேராக இருந்தால் தான் நேராக போகும். பேக்கை பார்த்தீங்கன்னா இப்படி வெட்டிட்டு ஃப்ரண்ட்டை பார்க்கணும் அங்கனிக்கு வெட்டிடுறாங்க எக்ஸ்ட்ரா வச்சு. ஃப்ரண்ட்டுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி தான் மெத்தடில் கட் பண்ணணும். சரிங்களா? அடுத்து பட்டி கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம கீழ் பக்கம் ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்காக கிளாத்தை ஒரு லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். கீழ் பக்கம் மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு கேப் போட்டால் போதும். அடுத்தது பாருங்கள், நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதோட கேப் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நம்ம என்ன செய்யணும்னா சற்று மாதிரி இது வந்து பேக்கோட லென்த்து, அப்போ நம்ம ஃப்ரண்டோட லென்த்தும் கரெக்டாக இந்த லெவலுக்கு தான் வரணும். அப்போ நம்ம இந்த இடத்த நம்ம ஃபுல் பண்ணணும். இந்த இடத்த ஃபுல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பாருங்கள், இதோட கேப் எவ்வளோ இருக்கும் பாருங்கள், 2.5 இன்ச்சு இருக்குது. நல்லா பாருங்கள், 2.5 இன்ச்சு இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இங்கே ஒரு டாட் பிடிப்பீங்க. அப்போ இங்கே ஒரு 3/4 இன்ச்சு கம்மியாகும். இந்த இடத்துல பட்டி ஜாயின் பண்ணுவோம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் கிட்ட கிட்ட கம்மியாகும். இங்கே இடத்துல ரெண்டையும் சேர்த்திங்கன்னா 1 இன்ச்சு ஆயிரும், ப்ளஸ் 1 இன்ச்சு. சரிங்களா? ரெண்டையும் ஒன்று சேர்த்திங்கன்னா 3 இன்ச்சு வந்துருச்சு. சரிங்களா? 3.5 இன்ச்சு வருது. அந்த 3.5 இன்ச்சை இந்த பக்கம் மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போ கிராஸ் எவ்வளோ இருக்கும் பாருங்கள். இதோட கிராஸ் 3 ஒரு பாயிண்ட் இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், நல்லா இந்த இடத்துல இருந்து 3 ஒரு பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணிட்டேன். இந்த இடத்துல நம்ம 3.5 இன்ச்சு வச்சுருப்போம் பாருங்கள். இந்த இடத்துல 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு 2.75 வச்சு மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? 2.75 மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், இதோட ஃபுல் லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 3 ஒரு பாயிண்ட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல் லென்த் எவ்வளோ இருக்குன்னு 10 இன்ச்சு இருக்குது. இந்த இடத்துல இருந்து 10 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ணுறதுக்காக இந்த அளவெல்லாம் பார்த்து வச்சுட்டோம். இந்த இடத்த ஃபுல் பண்ணுறதுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். கேப் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 3.5 இன்ச்சு இருக்குது. இது வந்து 3.5 இன்ச்சுக்கு ரெடி அளவு. அப்போ தையலுக்காக மேலே 1/2 இன்ச்சு நமக்கு வேணும். சரிங்களா? அப்போ நம்ம பாருங்கள், ரெடி அளவு வந்து 3.5 இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சு சேர்த்து 4 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த இடத்துல 4 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. 4 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. சரிங்களா? இது வந்து ரெடி அளவு. சரிங்களா? நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சு இல்லை ஒரு அரை இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். சரிங்களா? பாருங்கள், ஃப்ரெஞ்ச் கர்வ் எடுத்து வளைவு ட்ரா பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் வளைவு ட்ரா பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு. பாருங்கள், இதுதான் நமக்கு ரெடி அளவு. சரிங்களா? இது வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம இந்த வளைவில் அப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். பட்டி இந்த மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். அப்போ தான் 100% பெர்ஃபெக்டாக உங்களுக்கு பட்டி வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? இது வந்து மடிச்சு தைக்கிறதுக்காக, இந்த மார்க் வந்து ஃப்ரண்ட் சைடுக்காக, இது வந்து சைடில் மடிச்சு தைக்கிறதுக்காக. சரிங்களா? பாருங்கள், பட்டியோட சேஃபு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து கரெக்டாக எப்படி வெட்டி செக் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்டில் வச்சுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு மார்க் வந்து நான் எடுத்துகிட்டு அதை அப்படியே மூணாவது மார்க்கில் வைங்க. எந்த இடத்துல முடியுதுன்னு பாருங்கள். கரெக்டாக நம்ம அரைஞ்சி வச்சுட்டு இந்த இடத்துல தான் முடியுது. மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், கரெக்டாக அதை அப்படியே உள் பக்கமாக மடிச்சுட்ருங்க. சரிங்களா? பாருங்கள், பேக் சைடு மடிச்சு தைக்கிறதுக்கு இந்த இடத்துல இருக்குது. அதுக்கு நேராக இந்த பேக் மடிச்சு தைக்க மார்க் பண்ணிக்கும் போது வச்சுட்டு பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது. நல்லா பாருங்கள், ஃப்ரண்ட் இந்த இடத்துல இருக்குது. இதில் இருந்து அரை இன்ச்சு தையலுக்காக இருக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் பட்டி வந்து ஒரே தடவையிலே சைடு வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணுற கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிறதுக்கு பட்டியை வந்து துல்லியமாக நீங்கள் வெட்டிட்டீங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேப் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்படி தான் ஃப்ரண்ட் கேப் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். அதாவது சைடு வந்து ஈவனாக ஒன்று போல் வச்சு வச்சு கட் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணாமல் சில பேர் எப்படி கட் பண்ணுறாங்க, நான் உங்களுக்கு இதை கட் பண்ணி உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். 36 இன்ச்சு இடுப்பு இருந்துச்சுன்னா 4ஆக பிரிக்கிறாங்க, நமக்கு 9 இன்ச்சு வரும். பேக்கில் பார்த்தீங்கன்னா 9 9 18. பாருங்கள், 9 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மார்க்கில் இருந்து இப்படி கிராஸாக போடுறாங்க. அப்புறம் என்ன செய்தாங்க, இந்த இடத்துல இருந்து ஸ்கேல் அளவுக்கு கிராஸாக போட்டுட்டு பாருங்கள், இதை இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துறாங்க. இப்படி கிராஸாக வந்து கட் பண்ணி எடுத்துறாங்க. இப்படி கிராஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கக்கூடாது. அடுத்து பாருங்கள், ஃப்ரண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் இந்த இடத்துலேருந்து அளந்துட்டு வராங்க. 9 இன்ச்சு வரணும் நமக்கு. இப்போ பாருங்கள், 3 ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த பக்கம் அளந்துட்டு பாருங்கள், 9 இன்ச்சு பாருங்கள், 9 இன்ச்சு இந்த இடத்துல இருக்குது. 9 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் உங்களுக்கு காமிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் இது எக்ஸ்ட்ரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா?
பாருங்கள், இந்த இடத்துல இருந்து அளந்துட்டு வராங்க. 3 ஒரு பாயிண்ட்டு. இந்த பக்கம் பாருங்கள், 9 இன்ச்சு இந்த இடத்துல வருது. 9 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல இருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கேருந்து இப்படி கிராஸாக இப்படி படம் வரைகிறாங்க டிராயிங். சரிங்களா? நல்லா பாருங்கள், ஃப்ரண்ட்டு வந்து பேக் வந்து இப்படி இருக்குது, ஃப்ரண்ட்டு வந்து இப்படி இருக்குது. இது எப்படி சைடு சேரும் சொல்லுங்கள்? இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணக்கூடாது. அதே இது ஃப்ரண்ட்டு கேப்பு ப்ளவுஸ்னால் கீழ் கட் பண்ண தான் கட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக வெட்டிட்டு இதை சைடாக ஜாயின் பண்ணிங்கன்னா சைடு செட் ஆகாது, ப்ளவுஸும் கரெக்டாக வராது. சரிங்களா? எப்போதுமே இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி பாருங்கள். பட்டி ஜாயிண்ட் எல்லாமே நச்சுன்னு வரும். இதை வந்து பாருங்கள், கட்டிங் இப்படி பண்ணிட்டு தான் நம்ம டீச்சிங்கில் தான் இதை இந்த மாதிரி எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக பாருங்கள். ஃப்ரண்ட் கேப்பு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நச்சுன்னு இருக்கும். அடுத்த வீடியோவில் அந்த எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன்.